எனது இனிய பார்வையாளர்கள் அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
Sarasus Kolam நேயர்களுக்காக பொங்கல் அன்னைக்கு எங்கள் வீட்டு வாசலில் நான் போட்ட கோலத்தை தான் இப்போ உங்களுக்கு நான் காட்டிகிட்ருக்கேங்க. என்னால் இந்த கோலத்தை எல்லாம் போடும்போது வீடியோ எடுக்க முடியல. இன்னொரு நாள் கண்டிப்பாக இதை நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேங்க. நம்ம கோலம் போடும்போது ரொம்ப திருத்தமாக போடணுங்க. அதே சமயத்தில் வந்து கலரும் வந்து பிசுறு இல்லாமல் கொடுக்கணும். இது எல்லாமே என்னுடைய Sarasus Kolam சேனலில் நான் உங்களுக்கு அப்பப்போ சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கேன். நான் கோலம் கூட சமயத்தில் பேசிக்கிட்டே தான் போடுவேன். நீங்கள் எல்லோரும் ரொம்ப விரும்பி பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த கோலம் காப்பு கட்ட அன்னைக்கு காலையிலேங்க, அதாவது போகி பண்டிகை அன்னைக்கு எங்கள் வீட்டு வாசலில் நான் போட்ட கோலம் தான் இது. இதுவுமே புள்ளி வச்ச கோலம் தாங்க. இந்த கோலத்தை நான் வீடியோ எடுத்திருக்கேன். நான் உங்களுக்கு பொங்கல் எல்லாம் முடிஞ்சு கொடுக்குறேங்க. கொஞ்சம் வேலைப்பளு காரணமாக என்னால் அப்பப்போ கோலம் சேனலில் கோலம் கொடுக்க முடியல. இருந்தாலும் கோலம் போடணும், உங்களுக்கும் வந்து நிறைய சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் எனக்கும் இருக்குங்க. நான் டைம் கிடைக்கும்போது நான் நிறைய கோலங்கள் உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்குறேங்க. இன்றைக்கி நான் காட்டியிருக்க இந்த போகி பண்டிகை கோலம், பொங்கல் கோலம் எல்லாமே உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக பொங்கல் பண்டிகையை கொண்டாடுங்க. மறுபடியும் அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.